ஒரு 10 பெட்டிகள் பக்கமாக வந்துட்டு நம்மளும் அடக்கியிருந்தோம். நம்ம வரத்துக்கு முன்னாடியே வந்துட்டு ஒரு 10 பெட்டி அவங்களுமே வந்துட்டு அடக்கி வச்சுருந்தாங்க. இந்தாண்ட சைடு தான் வந்துட்டு பீக்கங்காய் விதை ஊனிகிட்டு இருக்கோம். இந்தாண்ட சைடுனா உள்ளார கொஞ்சம் வந்துட்டு ஊனிகிட்டு இருக்கோம். இந்தாண்ட தாங்க ஃப்ரெண்ட்ஸ் நல்லா காப்பு இருக்குது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நல்லாவே வந்துட்டு தண்ணி கட்டுறாங்க. பாருங்கள் காப்பெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது. ஃப்ரெண்ட்ஸ் இந்த லைனில் இருக்கிறது எல்லாமே வந்துட்டு நல்ல பழம் தான். இந்தாண்ட ஓரம் இருக்கிறது எல்லாமே வந்துட்டு பொடி பழங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் ஹலோ வணக்கம் and welcome back my YouTube channel. இன்றைக்கான வீடியோ நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்துட்டு காலேஜுக்கு போயிட்டு வந்ததுமே வந்துட்டு நம்ம பாட்டிக்கு வந்துட்டு தக்காளி வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால வந்துட்டு ஒரு பெட்டி பொறுக்கலாம் அப்படின்னுட்டு வந்துட்டு அதே மாதிரி வந்துட்டு இன்றைக்குமே வந்துட்டு ஆட்கள் வந்திருந்தாங்க. அந்தாண்ட சைடு எல்லாமே வந்துட்டு பிடுங்கிட்டாங்க. இந்தாண்ட சைடு எல்லாமே வந்துட்டு இன்னும் வந்துட்டு தக்காளி அறுவடை பண்ணாமல் இருக்குது. இன்றைக்கி ஓரளவு பரவாயில்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். என்ன அப்படின்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா நேற்று வந்துட்டு இந்தாண்ட சைடெல்லாம் பொறுக்குனாங்க. ஒரு 8 கிரேடு பக்கமாகவே வந்துட்டு எல்லாம் பொடியாக வந்துருச்சு. இன்றைக்குமே வந்துட்டு 8 கிரேடு வந்துருக்கு. இருந்தாலுமே வந்துட்டு நேற்று பொறுக்கணதோடு இன்றைக்கி வந்துட்டு நார்மலான பொட்டிகள் எல்லாமே வந்துட்டு அதிகமாக வந்திருக்கு. ஒரு 35-40க்கு பக்கமாக வந்துட்டு நல்ல கிரேடு வந்துருந்துச்சு. அன்னைக்கு வந்துட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா 14 அப்படி தான் வந்துட்டு வந்துட்டு இருந்துச்சு பொடி பழம். அதே மாதிரி வந்துட்டு புள்ளி பழம் எல்லாமே வந்துட்டு கலந்து ஒரு 14 பெட்டி பக்கமாக வந்துட்டு இந்தாண்ட சைடு எல்லாமே வந்துட்டு வந்துட்டு இருந்துச்சு. இந்தாண்ட எல்லாமே வந்துட்டு ஓரளவு பரவாயில்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். இருந்தாலுமே வந்துட்டு நம்மளோட தக்காளி எல்லாமே வந்துட்டு ஓரளவு எல்லாமே வந்துட்டு அறுவடை ஆயிடுச்சு. இதுக்கப்புறமேட்டு இருக்கிற பிஞ்சு எல்லாம் பிடுங்கிட்டோம் அப்படின்னு நாம வந்துட்டு அறுவடை ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கப்புறமேட்டு வந்துட்டு என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறதையுமே வந்துட்டு நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன். கடலக்காய் போடுறாங்க அப்படின்னு எல்லாமே வந்துட்டு சொல்லியிருந்தேன். ஓரளவு எல்லாமே வந்துட்டு அறுவடை ஆயிடுச்சு. இன்றைக்குமே வந்துட்டு காலேஜ் இருந்ததுனால காலேஜுக்கு போயிட்டு வரவுமே வந்துட்டு லேட் ஆயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி வந்துட்டு பெட்டிகளை ஒரு 10 பெட்டிகளை பக்கமாக வந்துட்டு நம்மளும் அடக்கியிருந்தோம். நம்ம வரத்துக்கு முன்னாடியே வந்துட்டு ஒரு 10 பெட்டி அவங்களுமே வந்துட்டு அடக்கி வச்சுருந்தாங்க. சரி நம்மளுமே வந்துட்டு காலேஜுக்கு போயிட்டு ஏன் சும்மா வீட்டில் இருக்கணும், அதே மாதிரி வந்துட்டு பாட்டியுமே வந்துட்டு தக்காளி கேட்டிருந்தாங்க. அதே மாதிரி வந்துட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு தான் வந்துட்டு தக்காளி பொறுக்கிறதுக்கு வந்துட்டோம். இந்தாண்டையுமே வந்துட்டு ஓரளவு பரவாயில்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் போக போக வந்துட்டு இந்தாண்ட சைடு எல்லாமே வந்துட்டு ரொம்ப பொடி பழம் வந்துருச்சு. இந்தாண்ட சைடு எல்லாமே வந்துட்டு இன்னும் பொறுக்கவே இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்துட்டு கொஞ்சம் நார்மலாக வேணும் வேணும் அப்படிங்கிறதுனால வந்துட்டு ரொம்பவுமே வந்துட்டு இந்தாண்ட சைடு எல்லாமே வந்துட்டு பொதிப்பழம் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதுனால வந்துட்டு நார்மல் பொட்டிக்கு வேணும் அப்படிங்கிறதுனால நல்லா சைஸ் பழம் ஒரு 30-40 கிரேடு இருந்தால் தான் வந்துட்டு நம்மளுக்கு நல்லா இருக்கும் எடுத்துகிட்டு போகிறதுக்கு. பொடி பழமே வந்துட்டு சுத்தமாக எடுத்துகிட்டு போனாலுமே வந்துட்டு நல்லா இருக்காது.
இந்தாண்ட சைடு எல்லாமே வந்துட்டு ஓரளவு நார்மலாக இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். உள்ளார போக போக தான் வந்துட்டு ரொம்ப பொடியாயிருச்சு. அதே மாதிரி வந்துட்டு இந்தாண்ட சைடு தான் வந்துட்டு பீக்கங்காய் விதை ஊனிகிட்ருக்கோம். இந்தாண்ட சைடுனா உள்ளார கொஞ்சம் வந்துட்டு ஊனிகிட்ருக்கோம். இந்தாண்ட சைடு எல்லாமே வந்துட்டு மறுபடியும் ஊனிடணும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 20 நாள் டிஃப்ரெண்ட்டில் வந்துட்டு ஊனிட்டோம் அப்படின்னா வந்துட்டு தனித்தனியாக வந்துட்டு வரும். ஒரே முட்டுக்காக வந்துட்டு நம்ம ஊனிட்டுட்டோம் அப்படின்னா வந்துட்டு ஒட்டுக்காக வந்துருந்துச்சு அப்படின்னா வந்துட்டு அது ஒரு நாளைக்கு விலை இருக்கும், ஒரு நாளைக்கு வந்துட்டு விலையே இருக்காது. இந்தாண்ட சைடு எல்லாமே வந்துட்டு மறுபடியும் பில்லுகள் எல்லாமே வந்துட்டு அதிகமாகிருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி இந்தாண்ட வந்துட்டு கோரப்பில்லு, இந்த பில்லுன்னு சொல்லுவாங்க, கீரை முள் அப்படின்னு சொல்லுவாங்க எங்கள் ஊர் சைடில் இதோட பேர் எல்லாமே வந்துட்டு. இதெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறது. நம்ம காட்டுக்கு வந்துட்டு வேலியே போட வேண்டாம், அந்த அளவுக்கு வந்துட்டு உள்ளார போதுறதுக்கே வந்துட்டு கஷ்டமாக இருக்குது. அவங்கெல்லாம் வந்துட்டு எப்படி தான் வந்துட்டு பொறுக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியல. இந்த கீரை முன்னுனாலேயே வந்துட்டு இது ஏறிட்டாலுமே வந்துட்டு இது பிடுங்கிறதுக்குள்ளே ரொம்ப அவஸ்தை பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்ணுக்கே வந்துட்டு நம்மளுக்கு தெரியாது கீரை முள் வந்துட்டு. இந்தாண்ட சைடு எல்லாமே வந்துட்டு ஓரளவு எல்லாமே வந்துட்டு அறுவடை ஆயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓரளவு இந்தாண்ட சைடு எல்லாமே வந்துட்டு இதுக்கு மறுபடியுமே வந்துட்டு மருந்து அடிக்கணும்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறமேட்டு வந்துட்டு அடித்து எந்த ஒரு யூஸுமே இல்லை. இந்தாண்ட சைடு எல்லாமே வந்துட்டு அந்தாண்ட சைடு ஓரளவு நல்லா இருக்கிற காயெல்லாம் பொறுக்கிட்டு அப்படியே வந்துட்டு விட்டுறலாம் அப்படிங்கிற ஒரு இதில் தான் வந்துட்டு இருக்கும். எல்லாமே வந்துட்டு ஓரளவு வந்துட்டு அறுவடை பண்ணியாச்சு. வந்துட்டு பெட்டுக்கோட்டாய் பக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்தாண்டியுமே வந்துட்டு ஓரளவு நல்லாவே வந்துட்டு செடிகள் எல்லாமே வந்துட்டு இருக்குது. மிஷின் ஓடிட்டு இருக்கிறதுனால சத்தம் கேட்குது. இந்தாண்ட தான் ஃப்ரெண்ட்ஸ் நல்லா காப்பு இருக்குது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நல்லாவே வந்துட்டு தண்ணி கட்டுறாங்க. பாருங்கள் காப்பெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது. இந்த ஓரம் ஃப்ரெண்ட்ஸ் காட்டுக்கு ஓரமாகவே வந்துட்டு இந்த அளவுக்கு இருக்குது. அந்தாண்ட சைடு எல்லாமே வந்துட்டு ஓரளவு பரவாயில்லை. இந்தாண்ட வந்துட்டு இன்னும் வர வர வந்துட்டு பிடுங்கிட்டே இருக்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு மேலே வந்துட்டு இந்த ஒரு அறுப்பு அறுத்துட்டோம் அப்படின்னா வந்துட்டு கொஞ்சம் கம்மியாயிரும். இதுக்கப்புறமேட்டு வந்துட்டு ஒரு 20 கிரேடு 25 கிரேடு அப்படி தான் வந்துட்டு நம்மளால் வந்துட்டு அறுவடை பண்ண முடியும். இத்தனை நாள் வரைக்குமே வந்துட்டு ஒரு நாளைக்கு 50 கிரேடு பக்கமாக வந்துட்டு அறுவடை பண்ணிகிட்டு இருந்தோம். அதே மாதிரி வந்துட்டு இந்தாண்ட எல்லாம் மிளகா செடி வச்சுருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏதோ ஒவ்வொரு செடி தப்பு இருக்குது, ஒவ்வொரு செடி எல்லாமே வந்துட்டு செத்து போச்சு. இந்தாண்ட சைடு எல்லாமே வந்துட்டு மருந்தடிச்சதுக்கு அப்புறமேட்டு வந்துட்டு வரவே இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்தாண்ட எல்லாம் பில்லெல்லாம் கிளியராக இருந்துச்சு. மறுபடியுமே வந்துட்டு முளை பிடிச்சி அப்படியே வந்துட்டு வந்துருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்தாண்ட எல்லாமே வந்துட்டு மருந்தடிச்சா வருமா அப்படின்னு சொல்லுங்க. இந்தாண்டியுமே வந்துட்டு கொஞ்சம் ஈரப்பதம் இருக்குது. முந்தா நேற்று தாங்க ஃப்ரெண்ட்ஸ் ஒரு மழை வந்துச்சு. நல்ல மழை அப்படின்னு கேட்டால் வந்துட்டு நார்மலாக வந்தது. ஆனால் வந்துட்டு காற்று வந்துட்டு அடித்ததுனால அந்தாண்ட சைடு எல்லாமே வந்துட்டு எங்கள் ஊர் பக்கமே எல்லாமே வந்துட்டு எங்கள் வீட்டு சைடு எல்லாமே வந்துட்டு ஒரு அறவெள்ளம் மழை பக்கமாக இருக்கும். இந்தாண்ட நம்ம காட்டுக்கு எல்லாமே வந்துட்டு அதிகமாக மழையே இல்லை. சும்மா வந்துட்டு அன்றைக்கி வந்துட்டு தக்காளி பொறுக்கிறவங்கள வந்துட்டு சும்மா நிற்க வச்சுட்டு கொஞ்ச நேரம் அதுக்கப்புறமேட்டு வந்துட்டு நின்றுருச்சு. இந்தாண்ட சைடு எல்லாமே வந்துட்டு ஓரளவு பரவாயில்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்துட்டு இந்தாண்ட எல்லாமே வந்துட்டு பிஞ்சு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதேமாதிரி வந்துட்டு பூக்களுமே வந்துட்டு எடுத்துருக்கு. இதுக்கப்புறமேட்டு வந்துட்டு ஒரு மழை வந்துச்சு அப்படின்னா வந்துட்டு இந்தாண்ட சைடு எல்லாமே வந்துட்டு மருந்தடித்தாலுமே வந்துட்டு வரும் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி வந்துட்டு பிஞ்சு காப்புமே வந்துட்டு நல்லா இருக்குது.
இந்தாண்டு வந்துட்டு கொஞ்சம் மண்ணுமே வந்துட்டு நல்ல மண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்தாண்டு இருக்கிறதோட இந்தாண்டு எல்லாமே வந்துட்டு தனி காடாக இருந்துச்சு. இது வந்துட்டு கொஞ்சம் குட்டை சைடுமே இல்லை, தண்ணியுமே வந்துட்டு இந்தாண்ட சைடு நிற்காது. அதனால வந்துட்டு இந்தாண்ட கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. இருந்தாலுமே வந்துட்டு இந்தாண்ட வந்துட்டு கொஞ்சம் இதாக இருக்குதுங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். மறுபடியுமே வந்துட்டு அந்த வைரஸ் அப்படிங்கிறது இந்தாண்ட சைடுமே வந்துட்டு வராது இருந்துச்சு. மறுபடியுமே வந்துட்டு ஒவ்வொரு செடியில் வந்துட்டு பரவிட்டுருக்கு. என்ன அப்படிங்கிறது தெரியலங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓரளவு இந்தாண்டு அந்தாண்டு இருக்கிறதோட இந்தாண்டு எல்லாமே வந்துட்டு ஓரளவு பரவாயில்ல. பார்த்தாவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நல்ல அளவுக்கு வந்துட்டு செடி இருக்குது. அந்தாண்டியுமே வந்துட்டு பொறுக்கி அடக்கி வச்சுட்டு போயிருக்காங்க. போக போக தான் ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் சுமாராக இருக்குது. இந்தாண்டு ஓரளவு எல்லாமே வந்துட்டு பரவாயில்ல. இந்த அளவு இந்தாண்டு இருக்கிறதுக்கு தான் வந்துட்டு நல்ல பழமாக வந்துட்டு வந்துட்டுருக்கு. நடுவில் எல்லாமே வந்துட்டு பொடி பழம் தாங்க ஃப்ரெண்ட்ஸ் அதிகமாக இருக்குது. இந்தாண்ட சைடு எல்லாமே வந்துட்டு ஓரளவு பரவாயில்ல. நம்ம பாட்டிக்கு வந்துட்டு வேணும் அப்படிங்கிறதுனால ஒரு அரை கிரேடு பக்கமாக வந்துட்டு பொறுக்கி வச்சுருந்தோம். இன்னுமே வந்துட்டு ஒரு அரை கிரேடு வந்துட்டு பொறுக்காமல் இருக்குது. அதையுமே வந்துட்டு போய் பார்க்கணும் என்ன அப்படிங்கிறது. அதே மாதிரி வந்துட்டு கொஞ்சம் ஒரு கிரேடுக்கு வந்துட்டு மேல் பழம் வந்துட்டு பத்தாமல் இருந்தது. அதையுமே வந்துட்டு என்ன அப்படிங்கிறத போய் பார்க்கணும். இந்தாண்ட சைடு எல்லாமே வந்துட்டு செடி ஓரளவு பரவாயில்லையா என்ன அப்படிங்கிறது வந்துட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்துட்டு கமெண்ட் பண்ணிட்டு போயிருங்க. இந்தாண்ட எல்லாமே வந்துட்டு மருந்தடிச்சா வருமா அப்படிங்கிறதையுமே வந்துட்டு சொல்லிருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு அளவு வந்துட்டு மழை வரவுமே வந்துட்டு பரவாயில்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வாரம் தான் வந்துட்டு பிடுங்கிட்டு பிடுங்கிட்டு போயிடுறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். இந்த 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 ஸ்டிக் ஒயர் போட்டதுலேருந்தே வந்துட்டு யாருமே வந்துட்டு பிடுங்கத்தில்லை. இது வந்து இதிலிருந்து எந்த ஒரு யூஸும் இல்லை அப்படிங்கிறது. விற்றாலுமே வந்துட்டு நாங்கள் வாங்குறதே வந்துட்டு ஒரு 2500 ரூபாய்க்கு தான் வந்துட்டு வாங்கிட்டு வந்திருந்தோம். இது விற்றாலுமே வந்துட்டு கம்மியாக தான், இன்னும் கம்மியாக தான் விற்கும். அதனால வந்துட்டு யாருமே வந்துட்டு திருடிட்டு போகல. இந்தாண்டு எல்லாமே வந்துட்டு பாருங்கங்க ஃப்ரெண்ட்ஸ் எவ்வளோ நல்லா இருக்குது. அதே மாதிரி வந்துட்டு பிஞ்சுமே வந்துட்டு நல்லா வந்துட்டு ஊறி இருக்குது பாருங்கங்க ஃப்ரெண்ட்ஸ். எந்த அளவுக்கு வந்துட்டு ஊறி இருக்குது. தண்ணியுமே வந்துட்டு தொட்டாவே வந்துட்டு ஓரளவு வந்துட்டு அந்த மண் ஈரமாக இருக்கிறது வந்துட்டு தெரியுது. அந்தாண்ட சைடு எல்லாமே வந்துட்டு கொஞ்சம் நல்லா இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். செடி எல்லாமே வந்துட்டு இதுக்கு மேலே போக போக வந்துட்டு செடியுமே வந்துட்டு ஓரளவு சுமாராக தான் இருக்குது. இந்தாண்ட வரைக்குமே வந்துட்டு ஓரளவு பரவாயில்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் வந்துட்டு நல்லா காய் வந்துட்டுருக்கு. அப்படியே பாட்டிக்கு வந்துட்டு தக்காளி வந்துட்டு ஒரு அரை கிரேடு பக்கமாக வந்துட்டு பொறுக்கி வச்சுருந்தேன். இன்னும் அரை கிரேடு பக்கமாக பொறுக்கி எடுத்துகிட்டு போகணும். அதே மாதிரி வந்துட்டு செடியில் வந்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறது பாருங்கள். எத்தனை பெட்டி வந்திருக்கு அப்படிங்கிறதையுமே வந்துட்டு போய் பார்க்கலாம். எத்தனை பெட்டி வந்திருக்கு, எத்தனை வந்துட்டு நார்மலாக பெட்டி வந்திருக்கு, எத்தனை வந்துட்டு இப்போ பொடி பாக்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறதையுமே வந்துட்டு பார்க்கலாம். நல்லா மருந்தடிக்கவுமே வந்துட்டு அப்பப்போ நல்லா இருந்துச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். மறுபடியுமே வந்துட்டு இந்த கீரை முள்ளுங்கிறது நிறையா முளைச்சிருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்துட்டு மறுபடியும் அறுவடை பண்ணலை அப்படின்னா வந்துட்டு அடுத்த ஒரு பண்ணையம் பண்ணும்போது வந்துட்டு நம்மளுக்கு இதிலிருந்து இந்த விதையெல்லாம் கொட்டி மறுபடியுமே வந்துட்டு வந்துடும். அது எல்லாமே வந்துட்டு கண்ட்ரோல் பண்ணவே முடியலைங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே வந்துட்டு கண்ட்ரோல் பண்ணால் இருந்தாலுமே இந்த கீரை முள் வந்துட்டு அதிகமாக வந்துட்டு கண்ட்ரோல் பண்ண முடியலை.
நம்மளுக்கு தக்காளி எவ்வளோ வந்திருக்கு அப்படிங்கிறதையுமே வந்துட்டு போய் பார்க்கலாம். இந்த ஒரு செடி பாருங்கள், எத்த சோடு இருக்குது அப்படிங்கிறது. ஒவ்வொரு செடி ஒவ்வொரு இடத்துல வந்துட்டு பெருசு பெருசாக இருக்குது. இதோட ரகமே வந்துட்டு வேறு ரகம்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு இடத்துல ஒரு 10 செடியாட்டம் காட்டில் இந்த மாதிரி தான் இருக்குது. இதோட ரகம் என்ன அப்படின்னு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், இங்கே ஒரு செடி இருக்குது. நல்லா வந்துட்டு இப்போ செடியெல்லாம் படரிருக்கு. இருந்தாலுமே வந்துட்டு இதில் அதிகமாக வந்துட்டு காப்பே வைக்கலை. இது வந்துட்டு மேல் பழத்துக்கு கொஞ்சம் வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்தாண்ட வந்துட்டு ஒரு பாக்ஸுக்கு வந்துட்டு மேல் பழம் பத்தவே இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்துட்டு அந்த மேல் பழம் வச்சுட்டு மீதி எல்லாமே வந்துட்டு மூடிட்டுட்டு போயிடலாம் அப்படின்ட்டு தான் வந்துட்டு மேல் பழம் வைக்கிறதுக்கு வந்திருக்கேன். பாட்டிக்குமே வந்துட்டு ஒரு அரை கிரேடு பக்கமாக வந்துட்டு நல்ல பழத்தை வந்துட்டு எடுத்து வச்சுட்டு வந்திருக்கேன். இன்னும் போய் அரை கிரேடு பொறுக்கணும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த லைனில் இருக்கிறது எல்லாமே வந்துட்டு நல்ல பழம் தான். இந்தாண்ட ஓரம் இருக்கிறது எல்லாமே வந்துட்டு பொடி பழங்க ஃப்ரெண்ட்ஸ். எத்தனை பெட்டி இருக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 2, 4, 6, 8, 10, 12, 14, 16, 18, 20, 22, 22, 24, 26, 28, 30, 34, 34, 35, 36, 37, 38, 39 கிரேடு இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்தாண்ட ஒரு 3 கிரேடு இருக்குது. 39, 42 கிரேடு வந்துட்டு நல்ல பழம் இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்தாண்ட ஒரு அந்த பழம் தான் வந்துட்டு கொஞ்சம் பத்தலை அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதோடு சேர்த்தனா வந்துட்டு 43 கிரேடு ஆகுதுங்க ஃப்ரெண்ட்ஸ். பொடி பழம் எத்தனை இருக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 2, 4, 6, 8 கிரேடு இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். பொடி பழம் வந்துட்டு 8 கிரேடு வந்துருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருந்தேன். 8 கிரேடு வந்துட்டு இருக்குது. நல்ல பழம் வந்துட்டு எத்தனை கிரேடு வந்திருக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 43 கிரேடு பக்கமாக வந்துட்டு நல்ல பழம் வந்துட்டு வந்திருக்கு. இதுக்கு தான் வந்துட்டு மேல் பழம் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தேன். இதுக்கு தான் வந்துட்டு இந்த பழம் வந்துட்டு பொறுக்கி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்மளது வந்துட்டு இன்றைக்கி பொறுக்கி இருக்காங்க. இன்றைக்கி வந்துட்டு எத்தனை பேர் வந்திருந்தாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 6 பேர் வந்திருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்துட்டு 2 பேர் வந்துட்டு கட் ஆகிட்டாங்க வரலன்னு சொல்லிட்டு 6 பேர் மொத்தமாக வந்துட்டு வந்திருந்தாங்க. எவ்வளோ அழகாக வந்துட்டு பழத்தை எல்லாமே வந்துட்டு அடக்கியிருக்காங்க அப்படிங்கிறத பாருங்கள். சாயங்காலம் ஒரு 6 மணி பக்கமாக ஆயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் வந்துட்டு வீடியோவுமே வந்துட்டு கொஞ்சம் டல்லாக தெரியுது. எப்படி உங்கள் ஊர் சைட்லலாம் வந்துட்டு இன்னும் மேலே வச்சு அடுக்குவீங்களா, இன்னும் வந்துட்டு மட்டமாக அடுக்குவீங்களா அப்படின்னு சொல்லுங்கள். இதுக்கு மேலே வச்சு அடுக்குனாலுமே வந்துட்டு பழம் எல்லாம் நசிக்கணும் அப்படிங்கிறதுனால வந்துட்டு கரெக்டாக வந்துட்டு மட்டமாக வச்சு அடுக்கியிருக்கோம். 43 கிரேடு வந்துட்டு நல்லது வந்துருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். 8 கிரேடு வந்துட்டு பொடிப்பழம் வந்திருக்கு. இது எல்லாமே வந்துட்டு போகிறப்ப அந்த பெரிய வளர்த்தி படத்தாவில் வச்சுட்டு மூடிட்டு போகணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோவுமே வந்துட்டு முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ வந்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்ட்டு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ வந்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வந்துட்டு நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனுமே வந்துட்டு கிளிக் பண்ணிட்டு போயிருங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து அடையும். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கும் வரை நான் உங்கள் Nithish.